கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்திற்கு அதிகாரத்தை பெற்றுத்தருமாறு கோரியும் தமிழ் பிரதேச செயலகத்தை தரமுயர்த்துவதற்கு எதிராக திட்டமிட்டு நடைபெறும் அநீதிகளுக்கு எதிராகவும் இன்று அங்கு தமிழ் மக்களால் பாரிய போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டது. அங்கு மக்கள் மூன்று மாத காலமாக போராடி வரும் நிலையிலும் அதற்கு இதுவரை எந்த ஒரு தீர்வும் எட்டப்பட்டிராத நிலையில் இன்று அங்கு பெருமளவில் கூடிய போராட்டக்காரர்கள் மட்டக்களப்பு நகரிலிருந்து கல்முனை நோக்கி வரும் வழியில் கல்முனையை அண்டிய சந்தியை மறித்தும் கல்முனை நகருக்குள் வரும் மூன்று வீதிகளை மறித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்முனை பிரதேச தமிழ் செயலகத்திற்கான அதிகாரத்தை பெற்றுத்தருமாறு கோரி தமிழ் மக்களால் அங்கு தொடர்ச்சியாக போராட்டம் நடாத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்போராட்டமானது தொண்ணூறு நாளை கடந்து செல்லும் நிலையில் இன்று அங்கு பெருமளவிலான மக்கள், அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகள் ஆகியோரால் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் அம்பாறை மாவட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் துசாந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தின் அதிகாரங்களை சட்டவிரோதமான முறையிலே பறித்தெடுக்கின்ற செயல்பாடுகளில் கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் ஈடுபட்டிருக்கின்ற நிலையிலே இந்த செயல்பாடுகளுக்கு முழுமையாக உடந்தையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபருடைய செயல்பாடுகளை கண்டித்தும், கல்முனை தெற்கு பிரதேச செயலாளருடைய எதேச்சாதிகாரமான நடவடிக்கைகளை கண்டித்தும், கல்முனை வடக்கு பிரதேசத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு இன்று ஒரு பெரும் வீதி மறிப்பு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். உடனடியாக கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்திற்கு ஒரு கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்பதும், இந்த காணி அதிகாரங்கள் பறிக்கப்படுகின்ற செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதும், இந்த இனவாத செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மக்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இப்பொழுது பன்னிரண்டு மணி ஆகின்றது. இந்த நேரம் வரை ஒரு அதிகாரி கூட வந்து இந்த இடத்திலே இந்த மக்களுடைய பிரச்சனை என்னவென்று கேட்கவில்லை. குறிப்பாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் முழுக்க முழுக்க இனவாதமாக தமிழர்களுக்கு எதிராகவே இந்த விஷயத்திலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்றோடு தொண்ணூறாவது நாளாக இந்த மக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொண்ணூறு நாட்களாக வந்து மாவட்ட அரசாங்க அதிபர் இந்த பக்கம் வந்து ஏனென்று கேட்கவில்லை. ஆனால் பல தடவைகள் அவர் கல்முனை தெற்கு பிரதேசத்திலே நடைபெற்ற விழாக்களுக்காக அவர் வந்து சென்றிருக்கின்றார். ஆனால் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு வந்து ஏனென்ற ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. இனங்களுக்கு இடையிலே திட்டமிட்ட ரீதியிலே ஒரு இனக்குரோதத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்துவதிலே திட்டமிட்டு இவர் செயல்படுகிறாரா என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மக்கள் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். கிழக்கு மாகாண ஆளுநர் ஒரு தமிழர் என்று சொல்லி ஒரு புறத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு ஏமாற்று நாடகம் ஒன்று காட்டப்படுகின்றது. அந்த ஆளுநர் கூட இதுவரைக்கும் வந்து இந்த இடத்திலே என்ன பிரச்சனை என்று எட்டி பார்க்கவில்லை. ஆனால் இதே ஆளுநர் அண்மையிலே சுவிஸிலே நடைபெற்ற தமிழ் நன்கொடையாளர்களுடைய மாநாட்டிலே வரவேற்கப்பட்டு அவருக்கு மாலை மரியாதைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்களும் சிந்திக்க வேண்டும். நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற முதலீடுகளை மீள முடியாத ஒரு அழிவுக்குள் தள்ளுகின்ற விதமாக நீங்கள் கொண்டு வந்து முதலீடு செய்கின்ற ஒரு ஆபத்தான பயணத்தை பற்றி சிந்திக்க கூடாது. இங்கே உங்களுடைய முதலீடுகள் தமிழ் தாயகத்தை நோக்கி வரப்போகிறது என்று சொல்லி சொன்னால் கல்முனை என்பது தாயகத்தின் ஒரு பகுதி இல்லையா? இங்கே கல்முனையிலே எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத அளவுக்கு கல்முனையினுடைய கல்முனை வடக்கிலே தமிழர்களுடைய அதிகாரங்கள் முற்றாக பறிக்கப்படுகின்றது. நிலங்கள் முழுவதும் கபலீகரம் செய்யப்படுகின்றது. வீதிகளுக்கு பெயர் மாற்றங்கள் செய்யப்படுகின்றது. சொந்த மண்ணிலே அவர்கள் அடிமைகளாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கே கொண்டு வந்து முதலீடு செய்வது தொடர்பாக நீங்கள் கிழக்கு மாகாண ஆளுநரை அழைத்து பேசினீர்கள் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தயவு செய்து விரலை வைத்து கண்ணை குத்துவது போன்று உங்களை வைத்துக் கொண்டு இங்கே நடைபெறுகின்ற இந்த போராட்டங்களை மழுங்கடிப்பதற்கும் இந்த மக்களுடைய உரிமைகளை நசுக்குவதற்கும் இந்த மண்ணிலிருந்து உரிமைக்காக போராடுகிற மக்களுடைய குரல் வழியை நசுக்குவதற்கும் ரணில் குள்ளநெறித்தனமாக முயற்சி செய்கின்றார். இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. சீனாவை கட்டுப்படுத்தி தங்களுடைய நலன்களை பேணுவதற்கு ரணில் போன்ற எடுபிடிகளை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த சதிவலைக்குள் நீங்கள் சிக்கிக்கொண்டு சொந்த இனத்தினுடைய வீழ்ச்சிக்கும் அழிவுக்கும் ஒடுக்குமுறைக்கும் நீங்கள் துணை போகக்கூடாது என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் வேண்டிக் கொண்டு இந்த மக்களுடைய போராட்டத்தை பலப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லோரும் ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கல்முனை வடக்கு பிரதேசத்திற்கு எதிராக திட்டமிட்டு நடைபெறுகின்ற இந்த நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டம் இன்று மூன்று மாதங்களை கடந்த நிலையிலும் எந்த ஒரு முடிவுகளும் எட்டப்படாத இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் இந்த கல்முனை வடக்கு பிரதேசத்துக்குட்பட்ட அனைத்து மக்களும் வீதியில் இறங்கி தங்களுடைய எதிர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கல்முனை மாநகரத்தை முற்றுகையிட்டு தங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிகளுக்கு எதிராக தொடர்ந்து தொண்ணூறு நாட்களை கடந்தும் இந்த போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இந்த மக்களை ஏறெடுத்து கூட எந்த ஒரு அரசாங்க தினுடைய பிரதிநிதிகளோ அல்ல அல்லது அரசியல்வாதிகளோ பாரமுகமாக பார்ப்பதனால் இந்த தொண்ணூறாவது நாள் இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஒரு முன்னெச்சரிக்கையாக செய்திருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு ஒரு முடி முடிவு கிடைக்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக இந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவும் வடகிழக்கு ரீதியில் வடகிழக்கில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்து உள்ளடக்கிய மக்களை ஒன்று திரட்டி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட்டு இந்த வீதி போக்குவரத்தை இடையூறு இல்லாமல் நாங்கள் விலகிச் செல்ல வேண்டுமாக இருந்தால் மாவட்ட அரசாங்க அதிபர் உடனடியாக வந்து இந்த போராட்ட குழுவில் இருக்க இந்த பொதுமக்களுக்கு ஏதோ ஒரு வாக்குறுதியை சொல்ல வேண்டும். இந்த மக்களுக்கான இந்த கோரிக்கைகள் கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் முன்வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து இருக்கின்றார்கள். ஆகவே இதற்குரிய ஒரு தீர்வை அவர் வழங்க வேண்டும், அல்லது இதை தடுப்பது யார் என்ற ஒரு விடயத்தையாவது சொல்ல வேண்டும். இதற்கு இந்த எங்களுடைய வடக்கு பிரதேசத்துக்கு முட்டுக்கட்டையாக இயங்குகின்றவர்கள் யார் என்பதை சொல்ல வேண்டும். பொதுவாக எனக்கு தெரியாது என்ற விடயத்தை சொல்லாமல் இந்த இந்த மாவட்டத்தை ஒரு சமாதானத்தை விரும்புகின்ற ஒரு மாவட்ட அரசாங்க அதிபர், இந்த மூவின மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு அரசாங்க அதிபராக இருந்தால் அவர் நிச்சயமாக இந்த பிரதேச செயலகத்திற்கு வந்து எங்களுடைய கோரிக்கைகளை செவி சாய்த்திருக்க வேண்டும். அவர் ஒரு இனவாதமாக செயற்படுவதனால் தான் இன்று தொண்ணூறு நாள் கடந்தும் இந்த பிரதேச செயலகத்துக்கு வரவில்லை. அருகில் இருக்கின்ற தெற்கு பிரதேச செயலகத்திற்கு பல முறை வந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற இந்த பிரதேச செயலகத்துக்கு பல முறை வந்தும் எங்களுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு வராமல் இனவாதமான ஒரு போக்கை கடைபிடித்திருக்கின்றார். இன்றைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். அவர் இவ்விடத்துக்கு வந்து இந்த மக்களுக்கு ஒரு ஏதோ ஒரு செய்தி அவர் சொல்லும் வரை இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம். நன்றி.
இன்று கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக அடக்குமுறைக்கு எதிராக தமிழர்கள், பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இங்கே வீதி மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்முனை தொடர்பான பிரச்சனை ஒரு நீண்ட கால பிரச்சனையாக இருக்கின்றது. ஒரு பிரதேச செயலகத்தினுடைய கணக்காளர் நியமனம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம். இந்த இந்த இடத்திலே நாங்கள் அரசியல் நோக்கங்களுக்காக சிங்கள ஆட்சியாளர்கள் இந்த பிரதேசத்திலே இனமுறுகல் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக இந்த கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தை தங்களுடைய முழு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் அடக்கி வைத்திருக்கின்றார்கள். இங்கே இந்த பகுதியிலே வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்களிடையே ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கும் விதமாக இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற இந்த நிலையிலே இந்த பிரச்சனையை வந்து கருத்தில் கொண்டு இந்த இந்த வடக்கு பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்துவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். இல்லாவிட்டால் தொடர்ந்து வந்து இந்த பிரதேசத்தை அண்டிய மக்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து வடகிழக்கு தழுவிய ரீதியிலே இந்த போராட்டம் தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த ஒரு ஜனாதிபதி வந்தாலும் தமிழ் முஸ்லிம் மக்களை வந்து தங்களுக்கிடையிலே ஒரு முரண்பாட்டை தோற்றுவித்து ரெண்டு தரப்பையும் வந்து பிரித்து ஆளுகின்ற ஒரு செயற்பாட்டிலே ஒவ்வொரு ஆட்சியாளரும் ஒவ்வொரு அரச தலைவரும் செயற்பட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் வந்து துருப்புச்சீட்டாக இன்றைக்கு இருக்கின்றது. தொடர்ந்து இந்த போராட்டம் மக்களுடைய வீதி மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குரிய கணக்காளரை நியமிப்பதற்கான ஒரு வாக்குறுதியை வந்து அல்லது எழுத்து மூலத்தை வந்து அரசாங்க அதிபர் இங்கே வருகை தந்து அந்த மக்களிடம் உறுதிப்பட கூற வேண்டும் அல்லது எழுத்து மூலம் தர வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த போராட்டத்தை இந்த போராட்டத்துக்கு வந்து இந்த இந்த மாவட்டத்துடைய அரசு அதிபர் வந்து த தன்னுடைய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த கணக்காளர் நியமிப்பதற்கான ஒழுங்குகளை செய்ய வேண்டும். மாறாக இனவாதத்தை தோற்றுவிக்கும் விதமாக ஒரு பக்கச்சார்பாக ஒரு பக்கச்சார்பாக செயற்படக்கூடாது என்பதையும் நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம்.